Mathale நோக்கி நாங்கள் பயணம் செய்ய போகிறோம்.
வேறு வழியில் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி எங்களை மறிச்சிச்சினோம். பானும் முட்டை பொரியலும் பொரிச்சு. இரவு நேரத்தில் பைக்கில் வர்றாக்கள் கொஞ்சம் கவனமாவாங்க. ஏண்டா
வணக்கம், நான் உங்கள் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லிச்சுன்னா, நாங்கள் சங்கானையிலேருந்து கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் நானும் அண்ணா வந்து பயணம் செய்ய போகிறோம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து அம்மாச்சி உணவகம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், சங்கானையில். இப்போ இங்கேருந்து எங்கே போகிறோம்னா Mathale-க்கு, Mathale நோக்கி நாங்கள் பயணம் செய்ய போகிறோம். அங்கே என்னத்துக்குன்னு சொன்னால் நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியாக இங்கேருந்து இப்போ ஒரு 11:30க்கு வழிகட்டி நிற்கிறோம். பிளான் வந்து ஆனால் பைக்கில் போகிற பிளானே இல்லை. பிளான் வந்து சுதப்பிட்டுன்னு தான் சொல்லலாம். நாங்கள் பட்ஜெட் ட்ரிப் 1000த்தில் நானும் அண்ணா வந்து Mathale-க்கு போகிற பிளானாக தான் இருந்தது. ஆனால் அங்கே அந்த காலகட்டம் 5000த்துக்கு மேலே முடிய போது போய் வேற. பாப்போம் என்ன மாதிரி இப்போ பெட்ரோல் செலவு எல்லாம் என்ன மாதிரி முடியுதுன்னு நான் உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து எதை பற்றி இருக்க போதுன்னா, இப்போ நாங்கள் Mathale நோக்கி பயணம் செய்யிருந்தானே, இப்போ போகிற வழியில் நிறைய எங்களுக்கு பிரச்சனை நடக்கும். என்ன நடக்கும்னு தெரியாது. இரவுக்கு தான் நாங்கள் போகிறோம். சரியாக இப்போ இங்கேருந்து ஒரு 11:30க்கு வலிக்கிறோம். போகிற வழியில் என்ன நடக்கும்னு சொல்லி நான் அப்படியே உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். எங்களுக்கு இருக்க பெரிய பிரச்சனை என்னென்னா பைக்கு வந்து பெட்ரோல் அடிக்கிறதா மெயின் பிரச்சனையே. பார்ப்போம், அடித்து நாங்கள் போய் எப்படியும் போயிடுவோம். இப்போ தான் நீங்கள் இந்த சேனலுக்கு முதல் தரம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பெட்ரோல் செட் வந்து எங்கன்னா மருதநாமடத்தில் அங்கே வந்து 24 மணி நேரம் வந்து செட் வந்து ஓப்பனாக தான் இருக்கும். அங்கே அடிச்சுட்டு அடுத்து வந்து எங்கே போகிறோம்னா அப்படியே கோயில், ஒரு டென்ட் கோயிலில் வந்து நாங்கள் நிற்போம். அந்த கோயிலை நான் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய பேருக்கு அந்த கோயில் வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த மழை பிரச்சனால தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு, இல்லாட்டி நாங்கள் வேலைக்கே போயிருப்போம். ஆனால் பட்ஜெட் ட்ரிப்பாக தான் பிளான் பண்ணாங்க. பார்ப்போம்.
நேரம் சரியாக வந்து இப்போ ஒரு 11:52 ஆகுது. போக தான் தெரியல. மேப்பில் பார்த்தாங்க ஒரு 5 மணித்தியாலம் 5:30 மணித்தியாலம் காட்டினது. ரெண்டு ரெண்டு போக எப்படியும் ஒரு 6:30 மணித்தியாலம் ஆகும். பெட்ரோல் வந்து அடிச்சு நாங்கள் எவ்வளோ என்ன 2000த்துக்கு 6 லிட்டர் 472 மில்லி லிட்டர் வந்திருக்கு. போக காணும், வேற தான் தெரியல, பார்ப்போம். சரியா இப்போ மருதநாடம் பெட்ரோல் செட்டில் நிற்கிறோம். போகிற வழியிலே கோயில் ஒன்று இருக்குது. போகிற வழியிலே சாமி கும்பிட்டு அப்படியே நாங்கள் பயணத்தை தொடருவோம். நேரம் சரியா 12:10 ஆகுது. கைதடி கற்பக விநாயகர் ஆலயத்தில் நிற்கிறோம். இந்த கோயில் தான் முதலாவது கோயில். இங்கே தான் வந்து பெருமாள் போகிறோம்டா. இப்போ இங்கே யாழ்ப்பாணத்துல இருந்து இப்போ நாங்கள் இப்போ நெடுந்தூர பயணம் போகிறோம்னா இந்த ஆலயத்தில் வந்து நாங்கள் கும்பிட்டு போகிற வழக்கம். அதே மாதிரி என்ன ஒரு பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னு சொல்லிடலாது, கைதடி அந்த சிக்னல் லைட் இருக்குது தானே, அதில் வந்து போலீஸ் மறிச்சு கடிச்சுன்னா எங்கே போகிறோன்னு நாங்கள் தமிழ்லைக்கு போகிறோம்னு சொன்னாங்க. அப்போ பின்னுக்கு ஒரு சின்ன பொட்டி ஒன்று கொண்டு வரோம். பொட்டிக்கு வந்து என்ன இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் அந்த செக் பண்ணி பார்த்தது பிரச்சனை இல்லை. போலீஸ் அண்ணா வந்து நல்ல மாதிரி எங்களோட கதைச்சவர். அப்படியே நாங்கள் அவரோட கதைச்சிட்டு சாமி கும்பிட்டு அடுத்த ஸ்டாப் வந்து எங்கேண்டா முருகண்டி. பின்னுக்கு பின்னுக்கு விழுமே. ஏன் 12:45 ஆகுது. என்ன வெம்மலண்டா பழையில இங்கே ஒரு கடை ஒன்றும் இல்லை, கரையை ஒதுங்கி நிற்கிறோம். என்னண்டா மழை வந்து ஒரு லைட்டாக பெய்ய வலிக்கிட்டு அதில் எங்களை கடைக்கு உள்ளுக்கு வந்தோடனே மழை வந்து இப்போ நல்லா பிளத்துட்டுது. வேற வழியில் ஒரு ரெண்டு பிரச்சனை. என்ன பிரச்சனைண்டா போலீஸ் அதிகாரின்னு தான். ஆனால் எங்களுக்கு இல்லை, சாவச்சேரியிலேருந்து அங்கே வந்து நாங்கள் வேறு வழியில் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி எங்களை மறிச்சிச்சினோம். நானே எங்களை தான் மறிச்சேன்னு நான் சைட் பண்ணேன். அது எங்களுக்கு வந்து பின்னுக்கு வந்து ஒரு ஆட்டோ. சரி நீ அந்த ஆட்டோ நிற்காம ஓடிக்கொண்டு போனேன். அந்த ஆட்டோ வந்து கலைச்சின்னு போனேன் பைக்கில் கலைக்கணும். நானும் என்ன ஒரு கொஞ்ச நேரத்தில் பிடிச்சிடணும்னு நினச்சேன். பார்த்தா பைக்கை பார்த்தா ஆட்டோ பின்னுக்கு ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் ஆட்டோவே பின்னுக்கு பின்தொடர்ந்து போய் கொண்டு இருந்துச்சுன்னா நான் என்ன மறிக்கிற மாதிரி இல்லையேன்னு சொல்லி பார்த்து கொண்டே இருந்தேன். இந்த ஒரு 1 கிலோமீட்டர் தள்ளி அந்த ஆட்டோ மறித்து ஆட்டோ செக் பண்ணி பார்த்தவேல் நான் நினச்சேன் எங்களை தான் மறிச்சேன்ட்டு. அப்படியே வெற வழியில் பழையில ஒரு ரோடு தான். அந்த ரோட்டு அடியில் வரைக்கும் மண் எல்லாம் கொட்டி கிடந்த 500 மீட்டருக்கிட்ட அந்த மண் அப்படி அந்த ரோட்லேயே பரவி இருந்தது. இந்த ரோட்டில் அப்படி பெரும்பாலும் இருக்காது. ஏதோ பிரச்சனைன்னு தான் நான் நினச்சேன். என்னோட வந்து அண்ணா கேட்டான், இதில் ரோட்டில் மண்ணெல்லாம் கொட்டியிருக்கு என்ன தேண்டு கேட்க, காய விடணுமா மண்ணை. அதை தாண்டி இஞ்சால வந்தோடனே ஒரு 5-6 போலீஸ் நின்றுவேல். அப்போ அவையில் மறிச்சு கட்டுச்சுன்னா அதில் மண் கொட்டுப்பட்டிருக்கு, நீங்கள் வேறது என்ன பிரச்சனை இல்லையோ வேறு கஷ்டமாக இருந்தோன்னு கேட்டுச்சுன்னா நான் என்னத்துக்கு கேட்கணும்னு சரியாக தெரியலை. இப்போ எந்த தெரிஞ்ச சிலது இந்த டிப்பரில் எல்லாம் இங்கால வந்து பெரும்பாலும் மண் அந்த கலவு போகும் தானே. அப்போ அந்த டிப்பரில் ஏற்றி கொண்டு வரைக்க இப்போ போலீஸ் பின்னுக்கு கிளைக்க மண் அப்படி கொட்டி போட்டு போயிடும் தானே, அப்படி ஏதாவது நடந்திருக்குமோன்னு சொல்லி நினச்சிட்டு நாங்கள் வந்துட்டோம். அந்த இடத்துல நாங்கள் வீடியோ எடுக்கல, ஏன்னா அவசரம் அவசரமாக வந்தது மழை, அந்த பிரச்சனையால் கொஞ்சம் முதலைக்கு வந்துட்டோம். இப்போ இதில் நிற்கிறோம், பார்ப்போம் சாப்பிடுவோம் இல்லையேன்னு பசி வேறு வந்துட்டு. சரியாக 1 மணி ஆயிட்டு. ஒரு 10 நிமிஷம் தான் அந்த பழையிலேருந்து என்ன முருகண்டிக்கு இன்னும் போகவே இல்லை. ஒரு புதுக்காடு, இந்த இடம் வந்து புதுக்காடு. யானை எல்லாம் இந்த இடத்துல வருமான்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ இங்கால எல்லாம் ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்குது. மழை வந்துட்டு திரும்பவும் தான் பஸ் ஸ்டாண்ட் உண்டு, அதில் வந்து நிற்கிறோம். மழை விட்ட அப்புறம் தான் போகணும். ரெயின் கோட்டும் கொண்டு இல்லை, ரெயின் கோட் கொண்டு வந்திருந்தாவது போட்டு கொண்டு போயிருக்கலாம், அதுவும் இல்லை. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. நாளைக்கு விடியறதுட்டுலாம் அங்கே போகணும், அது ஒரு பிரச்சனை. புதுக்காடு பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கிறோம். சரியாக 1 மணி ஆகுது. அம்மா வந்து பானும் முட்டை பொரியல் பொரிச்சிருந்தா, அம்மா செஞ்ச முட்டை பொரியல் சாப்பிடணும்னு நிற்கிறோம். சாப்பிட்டு மழை விட்டா பிறகு அப்படியே நாங்கள் போயிடுவோம்.
முட்டை பொரிச்ச வாசம் ஒன்று வருது. அப்படி பசி. என்ன சாப்பிட இல்லை, இப்போ தான் சாப்பிட்றோம். இரவு சாப்பிட இப்போ தான் சாப்பிட்றோம். பசியில் ஒரு நாள் தனியாகவே ஒரு நாள் சாப்பிட்டு போல அப்படி பசி. பானுக்கு முட்டை பொரியல் வேறு லெவலாக இருக்குது. அது அம்மா செஞ்சு வந்தா அப்படி இருக்கும். தண்ணி தான் கொண்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். முருகண்டி பிள்ளையார் கோயிலில் வந்து கும்பிட்டுட்டு ஒரு நெஸ்கோபி வண்டி இருக்கும். வேறு வழியில் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஐயோ ஐயோ, 4 பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து மொத்தம் வந்தது. முதலாவது பிரச்சனை என்னென்னா வண்டு வந்த விதத்துக்கு வண்டெல்லாம் கண்ணு கடிச்சு கண்ணெல்லாம் சிவந்துடுது. பத்தாவதுக்கு இருந்துட்டு மழை வந்தது. அந்த பிரச்சனையால் வந்து ஒரு ஆளும் அதிகமாக முறையில் ஒரு கணக்கான விதத்தில் வந்து நாங்கள் வேறு வழியில் இங்கால எல்லாம் வந்து பெரும்பாலும் அந்த மாடு வந்து ரோட்டில் தான் வந்து படுத்திருக்கு. அந்த பிரச்சனை நீங்கள் இப்போ விரதா இருந்தால் அதை மட்டும் கவனத்தில் கொள்ளணும். மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்படியே நெஸ்கோபி குடிச்சிட்டு அடுத்து நாங்கள் அடுத்த ஸ்டாப் பாயிண்ட்ஸ் வந்து வவுனியா, அங்கே தான் போய் நிற்க போகிறோம். ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட அங்கே நிற்போம். சரியாக நெஸ்கோபியை குடிச்சிட்டு போகணும். டைம் வந்து இப்போ 2 மணி ஆகிட்டு. இதுக்கு பிறகு நின்றாலும் வந்து அங்கே விடிஞ்சிடும். ஒரு 8-9 மணி ஆயிரும் போல் Mathale போகிறதுக்கு. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பாருங்க. சரியா 2:15 முருகண்டி பிள்ளையார் கோயிலிருந்து 2 நெஸ்கோப்பி குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் இப்போ பயணத்தை தொடங்கிட்டோம். மழை இல்லை இங்கால, வேற வழியில எல்லாம் நல்ல மழை. இப்போ நான் வந்து பின்னுக்கு இருக்கிறேன், அண்ணா வந்து பைக் ஓடுறார். மாறி மாறி தான் போகிறோம். ஏன்டா அப்போ தான் கொஞ்சம் களைப்பு இருக்காதானே அந்த பிரச்சனால. இங்கால எல்லாம் ஃபுல்லாக இருட்டாக தான் கிடக்கு. இந்த இடமே வந்து இந்த ரோட் வந்து இப்போ எங்களுக்கு எங்கண்ட ரோட் மாதிரி தான். ஏனெண்டா வாகனங்களே பெரும்பாலும் விரையில ஒரு 1-2 வாகனங்கள் தான் வந்து போகுது. மற்றபடி இந்த ரோட் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. அடுத்த ஸ்டாப் வவுனியா, வவுனியாவில் சந்திப்போம். உள்ள போயிடாது பையா.
நேரம் சரியா 3:30 ஆகுது. வவுனியா பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறோம். புரண்டியிலேருந்து வவுனியா பஸ் ஸ்டாண்டில் தான் இப்போ அடுத்த ஸ்டாப். இப்போ இதில் தான் இருக்கிறோம். வர்ற வழியில் சொன்னால் நம்ம வழியை நித்திர இரவுக்கு வர்றது அப்படி இப்போ அவ்வளவு சேஃப்னு இல்லை. ஏனெண்டா வர்ற வழியில் நித்திர வரும் பெரும்பாலும். நீங்கள் இப்போ நைட் ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் வீட்டை வடிவாக நித்திர ஒன்றுட்டு வாங்க. இல்லாட்டிக்கு பைக்கோட திடீர்னு நித்திர வந்து விட்டால் என்ன நடக்குமென்னு எங்களுக்கு தெரியாது. என்னோட வந்த அண்ணாக்கெல்லாம் கையெல்லாம் நடுங்குது, அப்படி குளிர். வர்ற வழியில் ஒரு மழை தூறல் வந்தது. அந்த இதுக்கு நனைஞ்சு நனைஞ்சு தான் கொஞ்சம் கொஞ்சம் வந்தாங்க. சரியாக இங்கே 3:30க்கு வந்துட்டோம். இந்த டைம் எல்லாம் பஸ் எல்லாம் போகுது. இப்போ ஒரு பஸ் ஒன்று போனது, இது ஒரு ஏசி பஸ் ஒன்று, எங்கே போகுதுன்னு தான் தெரியலை. அடுத்தது தமிழில் போய் அப்படியே Mathale போயிடுவோம். இந்த பஸ் வந்து ஒரு 20 நிமிஷத்தில் வலிக்கிட்டுரும். இந்த பஸ் வந்து நீர்கொழும்புக்கு போகுது. இரவு ஓடினது எப்படி இருக்குது?
குளிர்.
இதை தவிர அவன் வேறு வார்த்தை சொல்ல மாட்டான். அதனால் நான் இதில் வந்து என்எஸ்ல வந்தால் என்ன பிரச்சனைன்னா பைக் இன்ஜின் வந்து ஓவர் ஹீட் ஆகும். ஆனால் இன்றைக்கு வந்து அப்படி ஒன்றுமே நடக்கலை. சரியா 106 கிலோமீட்டர் காட்டுது வவுனியாவிலேருந்து தம்புள்ளை போகிறது. தம்புள்ளையிலேருந்து அங்கால Mathale போகிறதுக்கு ஒரு 40 கிலோமீட்டர் கூட இருக்கும். நான் நினைச்சது இங்கே ஒரு அரை மணி நேரம் வவுனியா பஸ் ஸ்டாண்டில் நித்திர ஒன்றுட்டு போகலான்னு தான் பார்த்தது. நித்திர ஒன்றுட்டு போனால் எப்படியும் நாங்கள் எழும்பி போகிறதுக்குள்ளே எப்படியும் ஒரு 10 மணிக்கிட்ட ஆயிரும். அதனால் இதில் ஒரு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்படி நாங்கள் போயிடுவோம். அதில் ஒரு பஸ் வந்து வவுனியாவிலேருந்து கொழும்புக்கு போகுது. சரியாக 3:40க்கு அந்த பஸ் போகுது. வீடு விடியப்புறம் எப்படி இருக்கு பாத்தீங்க? எடுக்கிறீங்க எடுக்கிறீங்க ஓட.
நேரம் சரியா 7 மணி ஆகுது. இப்போ நாங்கள் நிற்கிறோம் Mathale பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறோம். சரியாக இப்போ ஒரு டன்னாந்தரம் பெட்ரோல் அடிச்சினாங்க. அது வந்து தமிழில் பெட்ரோல் செட்டில் வந்து ஒரு 1000க்கு அடிச்சினாங்க. அதுலேருந்து அடிச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நாங்கள் இங்கே Mathale டவுனுக்கு வந்துட்டோம். இப்போ இங்கே என்னது வந்து நாங்கள்டா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து எதை பற்றி இருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் நேற்று யாழ்ப்பாணத்திலேருந்து Mathale நோக்கி பயணம் செய்து இப்போ Mathale நிற்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இரவு நேரத்தில் பைக்கில் வர்றாக்கள் கொஞ்சம் கவனமாவாங்க. ஏண்டா எங்களுக்கு வர்ற வழியில் அப்படி வண்டெல்லாம் கண்ணுக்கு அடித்து கண்ணெல்லாம் வந்து மழையெல்லாம் வந்து வெதரெல்லாம் நாங்கள் பார்க்காம வந்து எல்லாம் தப்பு தப்பாகவே நடந்திருக்கு. சரியாக நாங்கள் விரைக்கு ஒரு நல்ல வியூ அது எந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகினாண்டா Mathaleக்கு வர்றதுக்கு முன்னமே, தமிழை தாண்டி இங்கால வர்றதுக்கு முன்னமே இங்கால வந்து ஏத்த ரோடு தானே, அதில் வந்து மார்னிங் டைம் வந்து நல்ல வியூவாக இருந்தால் அதில் நான் வீடியோவில் ஆட் பண்ணியிருப்பேன். வீடியோ அந்த வியூ வந்து பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.